எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் திருவள்ளுவர் அருளிய திருக்குறளிலிருந்து அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து மூன்றாவது குறள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நமது மனமாகிய இதய கமலத்தில் வீற்றிருக்கும் இறைவனை நாம் நமது அகக்கண்ணினால் கண்டு உணர்ந்து இடையறாது அவன் பாதம் தினமும் நினைத்தாலே நாம் இப்பிறவியில் மட்டுமல்ல, நாம் எடுக்கின்ற அடுத்தடுத்த அத்தனை பிறவிகளிலும் இன்பமாக சிறப்பாக வாழ வைப்பார் நம் மனதிலே வீற்றிருக்கின்ற அந்த ஆண்டவர். இறைவன் நாம் வாழும் பூமியிலும் இப்பூமியில் உள்ள அனைத்து அணுக்களிலும் கலந்திருக்கின்றவன் தான் அந்த ஆண்டவன். இந்த அண்ட சராசரங்களை கடந்து இருந்தாலும் நாம் நமது புறக்கண்களால், அதாவது நமது சாதாரண கண்களால் காண முடியாது. ஆனால் நாம் மன அமைதியாக புறக்கண்களை மூடி நமது அகக்கண்களை திறந்து பார்த்தால் நமது மனதின் உள்ளே நமது மனச்சாட்சியாக இறைவன் என்றும் நமது உள்ளத்தில் உள்ளேயே திகழ்ந்து ஒளிர்ந்து கொண்டிருப்பார் என்பதனை நாம் கண்களை மூடி அகக்கண்களால் காணும்போதுதான் அதை உணர முடியும். எனவே நம் மனம் என்னும் இதயத்தில் மனச்சாட்சியாக விளங்குகின்ற இறைவனை தியானித்து கொண்டே நாம் செய்யும் அனைத்து செயல்களையும் செய்து மற்றவர்களோடு சந்தோஷமாகவும் மற்றவர்களுக்கு நல்லதையே நினைத்து வாழும் கொள்கையை நாம் கைக்கொண்டால் இறைவன் நமது அஞ்சுதலை நீக்கி ஆறுதலை அளிப்பான் என்பதில் ஐயமில்லை. எனவே எப்பொழுதும் நம் மனதில் வீற்றிருக்கின்ற இறைவனை சிந்திப்போம், சிறப்பாக வாழ்வோம், நல்லதையே நினைப்போம். ஓம் சக்தி சிவாய நமக.